வணக்கம். நட்சத்திர வரிசையில் ஒன்பதாவது நட்சத்திரம் Ayilyam. ஸ்ரீராமபிரான் வனவாசம் புறப்பட்ட போது உடன் சென்று பணிவிடை செய்வதையே கடமையாகக் கொண்ட லட்சுமணன் பிறந்த நட்சத்திரம் இது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் மென்மையான மனமுடையவர்களாக இருப்பீர்கள். கல்வி கற்பதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். மேலும் மேலும் படிக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். பொலிவான தோற்றம் கொண்டிருப்பீர்கள். சமயோசிதமாக நடந்து கொண்டு காரியம் சாதிப்பீர்கள். இனிமையாகப் பேசி மற்றவர்களுடைய மனதை கவர்ந்து விடுவீர்கள். நகைச்சுவை உணர்வுடன் பேசுவதால் எப்போதும் ஒரு கூட்டம் உங்களைச் சுற்றியிருக்கும். உடல் வலிமையும் மனோதிடமும் கொண்டிருப்பீர்கள். எதிர்காலத்தைக் கணிக்கும் திறமை பெற்றிருப்பீர்கள். மற்றவர்கள் கூறும் விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அடிக்கடி சலனப்படுவீர்கள். இயற்கை எழில் மிகுந்த இடங்களுக்கு அடிக்கடி பயணம் செய்வீர்கள். அடிக்கொரு தரம் எதையாவது சாப்பிட்டபடி இருப்பீர்கள். இளம் பருவத்திலேயே சுக்கிரதசை ஏற்படுவதால் உரிய நேரத்தில் திருமணம், குடும்ப வாழ்க்கை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொண்டிருப்பீர்கள். பெற்றோரிடம் அன்பும் மரியாதையும் வைத்திருப்பீர்கள். மனைவியை அதிகம் நேசிப்பீர்கள். பிள்ளைகளிடம் அதிக பாசம் கொண்டிருப்பீர்கள். அவர்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் செய்து தருவீர்கள். எந்த விஷயத்தையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்றில்லாமல் திட்டமிட்டுச் செயல்படுவீர்கள். சகல வசதிகளுடன் ஆடம்பரமாக வாழ விரும்புவீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் தவறான பாதைக்குச் செல்ல மாட்டீர்கள். தவறு செய்தவர்களை தட்டிக் கேட்க தயங்க மாட்டீர்கள். இலக்கியம், விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசும் பதக்கமும் பெறுவீர்கள். மிமிக்ரி செய்யும் கலையை கைவரப் பெற்றிருப்பீர்கள். மற்றவர்களை அதிகாரம் செய்யும் அளவுக்கு உயர்ந்த பதவியில் இருப்பீர்கள். வேலை செய்யும் இடத்துக்கு விசுவாசமாக நடந்து கொள்வீர்கள். மற்றவர்களை பாதுகாத்து அவர்களை வழிநடத்தும் திறன் படைத்தவர்கள் ayilyam நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். Ayilyam என்பது ஆதிசேஷனை குறிக்கும் நட்சத்திரமாகும். கண்டிப்புக்கும் தியாகத்திற்கும் பெயர் பெற்ற ஸ்ரீ ராமரின் சகோதரன் லட்சுமணனின் நட்சத்திரம் Ayilyam. டி, டு, டே, டோ போன்ற எழுத்துக்கள் பெயரின் முதல் எழுத்தாக வந்தாலும் அவர்கள் ஆயில்ய நட்சத்திரத்தின் ஆதிக்கம் கொண்டவர்களே ஆவர். சந்திரனுக்கு உரிய கடக ராசியில் அமைந்துள்ள ஆயில்ய நட்சத்திரம் புதனின் ஆதிக்கம் கொண்டதாகும். அதனால் சந்திரனுக்கு உரிய கிரியேட்டிவிட்டியும் புதனுக்கு உரிய சாதுரியமும் இவர்களிடம் மிகுந்து காணப்படும். இவர்கள் வெளிப்படையாக எப்படி நடந்து கொண்டாலும் இவர்களின் உள் மனதில் வேறொன்று ஓடிக்கொண்டிருக்கும். அது யாருக்கும் தெரியாது. தவிர்க்க முடியாத சந்தர்ப்பத்தில் அது வெளிப்படும். குறிப்பாக சொல்லுக்கும் செயலுக்கும் வேறுபாடு இருக்கும்.
இவர்களுடைய பேச்சு திறனும் சாதுரியமும் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கும் தன்மை கொண்டது. சிலரது பேச்சும் செயல்பாடும் முரட்டுத்தனமாகவும் இருக்கும். நம்பி வந்தவர்களை காப்பாற்றும் மனோபாவம் இவர்களிடம் இருப்பதால் இவர்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருக்கும். அதேபோல் மற்றவர்களை வழிநடத்தும் திறன் மிக்கவர்களாக இருப்பதால் அரசியல் மற்றும் அரசாங்க உயர் பதவிகளில் ஜோலிப்பவர்கள் அதிகம். எப்போதும் துருதுருவென இருக்கும் பல பேர் ஆயிலே நட்சத்திரமாக இருப்பார்கள். அதேபோல் ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களும் பெண்களும் சுவையாக சமைக்கத் தெரிந்தவர்களாகவும் சுவையாக சாப்பிடக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் எப்போதும் சுதந்திரமாக இருக்க விரும்புவார்கள். இவர்களை கட்டுப்படுத்த நினைத்தால் அவர்களுக்குதான் பாதிப்பு. மேலும் தன்னுடைய பேச்சு கேட்பவர்களை மட்டுமே இவர்கள் அருகில் வைத்துக் கொள்வார்கள். மாற்று கருத்து சொல்பவர்களை அருகில் சேர்க்க மாட்டார்கள். இவர்கள் செய்யும் உதவி தகுதியான பயனாளிகளுக்கு போய் சேராது. தேவை இல்லாத பலருக்கே இவர்கள் உதவி செய்வார்கள். எவ்வளவு குறைகள் இருந்தாலும் இவர்கள் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள், பிரபலம் ஆவார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எதற்கும் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் தன்னை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார்கள். நாணமும் ஒழுக்கமும் நிறைந்திருக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களை மதிப்பு மரியாதையுடன் நடத்துவார்கள். ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யார் வீட்டுக்கு சென்றாலும் கூச்சப்படாமல் தேவையானதை கேட்டு வாங்கி சாப்பிடுவார்கள். இவர்கள் இருக்கும் இடம் எப்போது கலகலப்பாக இருக்கும். ஆனால் கோபம் வந்தால் பாம்பை போல சீறுவார்கள். சுய முயற்சியால் முன்னேறுவார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பலர் பூர்வீக சொத்துக்களை அனுபவிப்பதில்லை. ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்த பெண் வீட்டின் வரவு செலவு கணக்குகளையும் சமையல் விவகாரங்களையும் கண்ணும் கருத்துமாக நிர்வாகம் செய்வார்கள். உரிமையை தாமாக கையில் எடுத்துக் கொள்வார்கள். அதனால் மாமியாருக்கு ஆகாது என்று சொல்லப்படுகிறது. உண்மையில் ஆயிலே நட்சத்திர மருமகளை அனுசரித்து செல்வதற்கு மாமியார் பழகிக் கொண்டால் அவருக்கு ராஜ உபசாரம் கிடைக்கும். Ayilyam நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் சுவையான சமையலையும் சமையல் திறனையும் இரண்டு திருமணம் முடித்தவர்களையும் சொல்லும். ஆயிலே நட்சத்திரம் பாம்பு மற்றும் அம்மி போன்ற வடிவம் கொண்டிருப்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவற்றை தங்கள் தொழில் மற்றும் வணிகத்திற்கான லோகாவாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆயிலே நட்சத்திரத்தின் அதிதேவதை ஸ்ரீ ஆதிசேஷன். பரிகார தெய்வம் பெருமாள். நாகப்பட்டினம் அருகே வடக்கு பொய்கை நல்லூரில் உள்ள கோரக்கர் சமாதியையும் வணங்கலாம். உகந்த மலர் செவ்வரளி.
ஆயிலே நட்சத்திரத்திற்கான விருட்சம் புன்னை மரம். எனவே புன்னை மரக்கன்றுகளை நட்டு அவற்றுக்கு நீர் ஊற்றலாம். அல்லது கோவில் உள்ளிட்ட பிற இடங்களில் உள்ள புன்னை மரங்களுக்கும் நீர் ஊற்றலாம். Ayilyam ராட்சத கணம் கொண்ட நட்சத்திரம் ஆகும். இதன் மிருகம் ஆண் பூனை, பறவைக்குச் சிலி. எனவே இவற்றுக்கு தொந்தரவோ இடையூறோ கொடுக்கக்கூடாது. கும்பகோணம் அருகே திருந்துதேவன்குடி என்ற ஊரில் அமைந்துள்ள கர்கடேஸ்வரர் சமேத அருமருந்து நாயகி அபூர்வ நாயகி ஆலயமே ஆயிலே நட்சத்திரத்திற்கு உரிய கோவிலாகும். ஜென்ம நட்சத்திரத்தன்று இந்த ஆலயம் சென்று வழிபடுவது ஆயிலே நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. ஆயிலே நட்சத்திரக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள காளை மாடு தானம் செய்வது நல்லது. Ayilyam ஒன்றாம் பாதம் நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி சந்திரன், நவாம்ச அதிபதி குரு. Ayilyam முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் செயல்திறமை மிக்கவர்களாக இருப்பீர்கள். எப்போதும் எதையாவது செய்து கொண்டே இருப்பீர்கள். நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதில் தீவிரமாக இருப்பீர்கள். அதே நேரம் தவறான வழியில் பணம் சம்பாதிக்க நினைக்க மாட்டீர்கள். மற்றவர்களின் நலனுக்காகச் சிந்திப்பீர்கள், செயல்படுவீர்கள். மென்மையாகப் பேசுவீர்கள். எப்போதும் மகிழ்ச்சியாகக் காணப்படுவீர்கள். மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக பாடுபடுவீர்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். அறிவுகூர்மை மிக்கவர்களாக இருப்பீர்கள். ஒரு தொழில்தான் என்றில்லாமல் பல தொழில்களிலும் சிறப்பான அனுபவம் கொண்டிருப்பீர்கள். தொழிலதிபராக இருந்தாலும் வேலை செய்யும் பணியாளர்களையும் உங்கள் குடும்பத்தில் ஒருவராகவே நினைத்து அன்புடன் நடத்துவீர்கள். பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் மற்றவர்களிடம் உதவி கேட்டுச் செல்ல மாட்டீர்கள். வாழ்க்கையின் மத்திய பகுதியில் அனைத்து சுகபோகங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். Ayilyam இரண்டாம் பாதம் நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி சந்திரன், நவாம்ச அதிபதி சனி. உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். பூர்வீகச் சொத்துக்களை பராமரிப்பதில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். நெறிமுறையுடன் வாழ வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பீர்கள். பெற்றோர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பீர்கள். அவர்களுடைய முதுமைப் பருவத்திலும் எந்த கஷ்டமும் இல்லாமல் பார்த்துக் கொள்வீர்கள். உங்களில் சிலர் காதலில் தோல்வி அடைந்திருப்பீர்கள். எப்போதும் எதையேனும் சிந்தித்தபடி இருப்பீர்கள்.
எடுத்த காரியத்தை எப்படியும் முடித்தே தீர வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து சாதித்தும் காட்டுவீர்கள். சில நேரங்களில் மற்றவர்களின் திறமை தனக்கு இல்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். இளம் வயதிலேயே குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்வீர்கள். வறுமையிலும் செம்மையாக வாழ நினைப்பீர்கள். கஷ்டங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் மனதுக்குள் போட்டு புழுங்குவீர்கள். மனைவி பிள்ளைகளிடம் அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். அவர்கள் விருப்பப்படி செயல்பட அனுமதிப்பீர்கள். அவர்களை கட்டுப்படுத்துவதை விரும்ப மாட்டீர்கள். உங்களையும் அவர்கள் கட்டுப்படுத்த அனுமதிக்க மாட்டீர்கள். Ayilyam மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி சந்திரன், நவாம்ச அதிபதி சனி. மன தைரியம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் தட்டி கேட்க தயங்க மாட்டீர்கள். சில நேரங்களில் அவசரப்பட்டு எதையாவது செய்து விடுவீர்கள். எதையும் வெளிப்படையாகவும் யதார்த்தமாகவும் பேசுவீர்கள். குடும்பத்தில் அனைவரையும் நேசிப்பீர்கள். ஆனாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டீர்கள். மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியாத புதிராக இருப்பீர்கள். ஒரு கட்டத்துக்கு மேல் குடும்ப பொறுப்புகளை மனைவி பிள்ளைகளிடம் ஒப்படைத்துவிட்டு பட்டும் படாமல் ஒதுங்கியிருப்பீர்கள். பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபாடு காட்ட மாட்டீர்கள். அதே நேரம் கடவுள் நம்பிக்கையும் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்களுக்கு கொடுக்கும் உறுதிமொழிகளை காற்றில் பறக்க விட்டு விடுவீர்கள். இளமையில் சில பல ஏமாற்றங்களை சந்தித்திருப்பீர்கள். கஷ்டப்பட்டு முன்னேறுவீர்கள். அதனால் ஏழை எளியவர்களின் கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொண்டு உதவி செய்வீர்கள். சில நேரங்களில் அசட்டையின் காரணமாக நல்ல வாய்ப்புகளை தவற விடுவீர்கள். ஆனாலும் வாழ்க்கையில் பல சாதனைகளை செய்வீர்கள். Ayilyam நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி குரு. எப்போதும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். பழமையை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். அதே நேரம் புதுமையையும் ஏற்றுக்கொள்வீர்கள். மற்றவர்களுக்காக ஆடம்பரமாக செலவு செய்வீர்கள். நமக்கு மற்றவர்கள் என்ன அறிவுரை சொல்வது என்று நினைப்பீர்கள். அதன் காரணமாக குடும்ப பெரியவர்களின் அதிருப்தியை சம்பாதித்துக் கொள்வீர்கள். கோபத்தில் என்ன பேசுகிறோம் என்பது தெரியாமல் பேசுவீர்கள். வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து பலமுறை ஏமாற்றத்துக்கு ஆளாவீர்கள். படிப்பு காரணமாக பெற்றோர்களை பிரிந்திருக்க நேரிடும். செலவுக்கு அஞ்ச மாட்டீர்கள் என்பதால் சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீர்கள். தெய்வ பணிகளில் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். தீயவர்களின் சகவாசத்தை தவிர்க்க விரும்புவீர்கள். நன்றி, வணக்கம்.